விண்ணின் கடவுள் அனுகிரகத்துடன் இன்று உங்கள் ராசி பலனை ஆராய்வோம். அன்பு துலாம் ராசி அன்பர்களே, நான் உங்கள் அன்பு தோழன் சோழன் பேசுகிறேன். இந்த வீடியோவுடைய டைட்டிலை பார்த்துருப்பீங்க, என்னன்னா வாழ்வா சாவா துலாம் ராசின்னு போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டால் உங்கள் நேரம் என்பது இப்போ அப்படி தான் இருக்குது. என்னன்னு கேட்டால் வெளியில் பார்க்குற தோற்றத்துலேயும் மனசளவில் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப அமைதியாக இருக்கிற நீங்கள் உங்களோட நிலை இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டால் வாழ்க்கை வந்து கவிழ்ந்து விட்டது, அல்லது ஒரு பக்கம் குணப்படுத்த முடியாத ஒரு மன அழுத்தம் என்பது உங்கள் வாழ்க்கையில் இப்போ நேர்ந்திருக்கு. இந்த இடைப்பட்ட காலம்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் என்பது வரும். முக்கியமான விஷயம் என்னென்னா, நெருங்கிய உறவால் உங்களுக்கு துரோகம் என்பது வாழ்க்கையில் வந்திருக்கும். இது பல பேர்களுக்கு ஒரு ஒரு நேரம் மாற்றி மாற்றி வரும். ஆனால் பொதுவாக துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு நைன்டி பர்சன்டேஜ் இருக்குது. அதனால தான் இந்த வீடியோவை வாழ்வா சாவான்னு போட்டிருக்கோம். இதுக்கு என்னென்னா மரண பயம் என்பதெல்லாம் வருது. இன்னொன்று, நம்ம வாழலாமா சாவலாமா, நம்ம சூசைட் பண்ணி செத்துடலாமான்ற மாதிரியான மனக்குழப்பங்கள் என்பது உங்களுக்கு வருது. எதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னு கேட்டால் குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக தான் உங்களுக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள் என்பது வருது. மற்றும் இல்லாமல் கேது பன்னெண்டாம் வீட்டில் பார்க்குறாரு. இதன் காரணமாக தான் வெளில சொல்ல முடியாத அளவுக்கு மனச்சிந்தனையில் நீங்கள் இருக்கீங்க. இதுக்கெல்லாம் மேலே சனி அஞ்சாம் வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக தான் குடும்பம், பிள்ளைகள், காதல் இதன் மாதிரியான அனைத்துலுமே உங்களுக்கு பிரச்சனை. என்னென்னா திரும்பி பார்க்குற இடத்துலலாம் பிரச்சனை. மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளிப்படணும்னு யோசிச்சிங்கன்னா திங்கள் மற்றும் சனிக்கிழமை இந்த ரெண்டு நாளும் விரதம் எடுங்க. மற்றும் இல்லாமல் அன்னை துர்க்கை வழிபாடு என்பது பண்ணலாம். மற்றும் இல்லாமல் உங்களுக்கு தொடர்ந்து எட்டு வாரம் சனீஸ்வரன் கோவிலுக்கு, அதாவது உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள சனி பகவான் கோவிலுக்கு சென்று வாரம் வாரம் எட்டு விளக்கு போடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு பசுமாடு மேய்ஞ்சிட்டு இருந்தாலோ அல்லது பக்கத்து வீட்டில் யாராவது பசுமாடு வச்சுருந்தாலோ அந்த பசுமாட்டுக்கு உணவளிப்பது ரொம்ப நல்லது. இது வந்து என்னென்னா ஒரு உயிரியல் சோதனை, வாழ்வா சாவா இதன் மாதிரியான பிரச்சனை என்பது இருக்கும். ஆனால் இந்த பிரச்சனைகள்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக இதெல்லாம் பண்ணால் வெளில வந்துடுவீங்க. என்னன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு வாழ்க்கையின் உள்ள நல்ல பாடமாக இருக்கும். அதாவது வேஸ்ட்டு செலவு பண்ணவங்களுக்கு, திமிராக இருந்தவங்களுக்கு, இவங்க மாதிரியான ஆட்களுக்கு நம்ம ஏன் இப்படிலாம் வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கோன்றதை காமிக்கும். அல்லது ஒரு சில பேருக்கு இனிமேல் வரக்கூடிய நல்ல வாழ்க்கைக்கு இது ஒரு முன் உதாரணமாக இருக்கும். ஒரு நேரம் உங்களுக்கு இப்போ பணம் வருது, அதை நீங்கள் கண்ணாபின்னான்னு செலவு பண்ணிட்டீங்க. ஆனால் இப்போ பணமே இல்லை, பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஒருவேளை நாளைக்கு உங்களுக்கு நல்லா பணம் வரும்போது நினைப்பீங்க, நம்ம அன்றைக்கி அவ்வளோ கஷ்டப்பட்டோம், இனிமேல் நம்ம பணத்தை தேவையில்லாமல் வீண் செலவு பண்ண வேணாம்னு. அதற்கான ஒரு பாடமாக நினச்சிக்கோங்க. இதை கஷ்டமாக நினைக்கிறதும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறதும் நம்மளுடைய கையில் தான் இருக்குது.
வாங்க நண்பர்களே, இப்போ பொது பலன் பார்ப்போம். குரு பகவான் ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரைக்கும் அஸ்தமனம் அடைகிறாரு. அதனால் இந்த நேரத்தில் அவரால் எந்த பலனும் கொடுக்க முடியாது. ஆனால் ஆகஸ்ட் எட்டு முதல் நவம்பர் பதினெட்டு வரை இடைப்பட்ட காலத்தில் குரு பகவான் உச்சியில் உங்கள் ஜாதகத்தில் இருப்பார். முழுமையான பலன் அந்த நேரம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் பல காலமாக நீங்கள் என்ன தொழில் பண்ணணுமோ, என்ன படிக்கணும்னு நினச்சிங்களோ, அது மட்டும் இல்லாமல் மற்ற இதர காரியங்கள் அனைத்துமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். நண்பர்களே, தொழில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் பண்ணிகிட்டு இருந்த தொழில் சில காலமாக ஏதாவது பிரச்சனைகளோ தான் நடந்துகிட்ருக்கும். ஆனால் இனிமேல் பிரச்சனைகள் நீங்கி தடைகள் இல்லாமல் செயல்படும். இது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் செய்யணும்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலம் சிறந்த காலமாக அமையும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். மட்டும் இல்லாமல் அரசு வழியாக வர கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு வருஷமாக தொழில் செய்யணும்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களால் தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்காது. ஆனால் இந்த காலம் தொழில் செய்கிறதுக்கு உங்களுக்கு சிறந்த காலமாக அமையும். என்ன தொழில் செய்யலான்னு கேட்டால் ஹார்ட்வேர்ஸ் கடை வைக்கலாம், அல்லது ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கடையோ ஒரு சர்வீஸ் சென்டர் வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் வர்த்தகம் பண்ணாலும் உங்களுக்கு நல்லா அமையும். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் தகப்பனார் செய்கிற வேலையை மகனும் சேர்ந்து இணைந்து பிஸ்னஸை இறங்கி செஞ்சால் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீங்க. வாங்க இப்போ பணியாளர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். இவ்வளோ நாளாக வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே இனிமேல் படிப்படியாக கம்மியாக ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாக நமக்கு ஊதியம் அதிகமாக ஆகலையே, அதாவது இன்க்ரிமெண்ட்டு கொடுக்கலன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட்டு கொடுக்குற காலம் வந்துருச்சு. சில பேர் வேலை ஆரம்பித்ததுலேருந்து ஒரே மாதிரியே இருக்கும், மேலே மேலே நம்மளால் உயர முடியலைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு இப்போ முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது. சில பேர் இப்போ வேலை செய்கிற இடம் பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும். கவர்மெண்ட் வேலையில் இருந்தவங்களுக்கு பணியாளர்களுக்கிடையே ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த சங்கடம்லாம் இப்போ விலகி நீங்கள் மீண்டும் அந்த நபர் கூடயே நல்லபடியாக பேச ஆரம்பிப்பீங்க. பதவி உயர்வு கொஞ்ச நாளாக தடைப்பட்டிருக்கும். அந்த பதவி உயர்வும் இப்போ ஏற்படும். பெண்ணாக இருந்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஒரு சில மன போராட்டங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த மன போராட்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல காலம் பிறக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் உடல் பாதிப்புகள் நிறையா இருந்திருக்கும்.
உதாரணத்துக்கு தலைவலி, வயிற்று வலி அந்த மாதிரியான பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களோட நீண்ட கால கனவுகள், அதாவது கல்வி, திருமணம் போன்ற நிறைய கனவுகள் இருந்திருக்கும். அந்த கனவுகள்லாம் நிறைவேற போகிற நாள் வந்து விட்டது. முக்கியமான விஷயம், கணவன் மனைவிக்கிடையே நிறைய மனக்குழப்பங்களும் நிறைய சங்கடங்கள் வந்திருக்கும். அந்த சங்கடங்கள் எல்லாம் விலகி நல்ல குடும்பத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இவ்வளோ நாள் உங்களுக்குள்ள பிரச்சனைனா உங்கள் ஃபேமிலிலேருந்து யாரும் வந்து உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இனிமேல் உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனைனா குடும்பத்தினர்களுடைய ஆதரவு நிறையா வர ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் ஒரு நகை வாங்குறதுக்கு யோசிச்சிருப்பீங்க. அதாவது பணம் இருந்திருக்காது, யோசிக்கிறதுன்னா பணம் இல்லைன்றது தான் பொருள். இனிமேல் நிறைய பணம் வர ஆரம்பிக்கும். வரக்கூடிய காலங்களில் நிறைய நகை வாங்கி பொருள் வாங்கி எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் நீங்கள் வாழ்வீங்க. வாங்க நண்பர்களே, கல்வி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொது தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு நம்ம போட்ட இடத்துல சீட்டு கிடைக்குமான்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் விரும்பிய காலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இவ்வளோ நாளாக உங்களுக்கு படிப்பில் ஒரு சரியான கவனம் இல்லை. ஆனால் மேலும் வர காலங்களில் நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நல்லா படிக்கலாம். வாங்க நண்பர்களே, உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக உடல்நிலையில் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அதே பிரச்சனைகள் வரும் ஆறு மாதங்களுக்கு இருக்கும். அதனால் உடல்நிலையில் கவனம் கண்டிப்பாக தேவை. மட்டும் இல்லாமல் விபத்து ஏற்படுறதுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. சுவாச பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரத்த அழுத்தம், இது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நம்மளோட உணவு பழக்கங்கள் நல்லா இருந்தால் நம்ம உடல்நிலைக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும் ஆறு மாத காலத்துக்கு தான். இதுக்கப்புறம் படிப்படியாக பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். இப்போ குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குடும்பத்தில் கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும், நிறைய மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். உறவினர்களால் உங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆனால் இந்த பிரச்சனைகள் வரும் ஆறு மாதத்துக்குள்ளே படிப்படியாக குறைஞ்சி முழுமையாக ஆறு மாதத்தில் முடிஞ்சிடும். அதாவது வீட்டில் பிரச்சனைகள்னு ஒன்று வரத்துக்கான காரணமே பணமாக தான் இருக்குது. அதாவது எல்லாத்துக்குமே நான் அப்படி சொல்லலை, ஒரு எண்பது சதவீத பிரச்சனைகளுக்கு காரணம் பணம் தான். ஆனால் இனிமேல் அந்த பணம் உங்களுக்கு அதிகமாக சேர ஆரம்பிக்கும். அது வேலையாக இருந்தால் இன்க்ரிமெண்ட் வரும், தொழிலாக இருந்தால் தொழிலில் அடுத்த முன்னேற்ற பாதை ஏற்படும். மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தில் பிரச்சனைகளால் தம்பதிகள் பிரிஞ்சு இருந்திருப்பீங்க. ஒரு ஆள் உங்கள் அம்மா வீட்லேயோ ஒரு ஆள் உங்கள் வீட்லேயோ இருந்திருப்பீங்க. அந்த மன கஷ்டங்களும் நீங்கி ஒன்றா சேர ஆரம்பிப்பீங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், வீடு கட்டுறதுக்கான நல்ல நேரம் உங்களுக்கு வந்துருச்சு.
இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் மேலே ஒரு சில பேருக்கு அக்கறை கம்மியாக இருந்திருக்கும். அதாவது அக்கறை கம்மினா நீங்கள் வேலை டென்ஷனில் இருந்திருப்பீங்க. அந்த வேலை டென்ஷன் கம்மியாகி நீங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் வந்துருச்சு. நான் எல்லா வீடியோவில் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயந்தான், நல்ல நேரம் வந்துருச்சுன்னு நம்ம ஒரு வேலையுமே செய்யாமல் இருந்தால் நம்ம அப்படியே தான் இருப்போம். நம்ம ஏதோ ஒரு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நல்ல நேரம் நமக்கு உதவி செய்யும். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு தடவையோ மூணு தடவையோ தான் வாழ்க்கையில் பணம் வரத்துக்கான நேரம். அந்த பணத்தை சேமித்து வச்சு நல்லபடியாக உபயோகிங்க. வாழ்க வளமுடன்.